மாண்புமிகு எதிர்க்கட்சித் தலைவர் அவர்கள்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, குற்றங்கள் இப்பொழுது நடந்து கொண்டிருக்கக்கூடிய இந்த ஆட்சியில குறைந்து விட்டது என்று ஒரு புள்ளி விவரத்தை இங்கே எடுத்து சொல்லியிருக்கிறார். அவருக்கு கிடைத்திருக்கக்கூடிய அந்த புள்ளி விவரத்தை, அரசு துறையின் மூலமாக கிடைத்திருக்கக்கூடிய அந்த புள்ளி விவரத்தை தான் அவர் எடுத்து சொல்லியிருக்கிறார். அதில் எனக்கு மாறுபாடு இல்லை. குற்றங்கள் நடைபெறுகிற போது அந்த குற்றங்களை காவல் நிலையத்திற்கு சென்று வழக்கு பதிவு செய்வதற்கு முறையாக நீங்கள் உத்தரவிட வேண்டும். காவல் நிலையங்களில் புகார் கொடுத்தால் முதல் தகவல் அறிக்கை போடவில்லை என்றாலோ அல்லது புகாரை பதிவு செய்யவில்லை என்றாலோ அதில் அந்த புகார்களை நிச்சயமாக தெரிவிக்க முடியும். அதுவும் இல்லை என்று சொன்னால் காவல் நிலைய வாரியாக எஃப்ஐஆர் கொடுப்பதற்கு பதில் சிஎஸ்ஆர், கம்யூனிட்டி சர்வீஸ் ரிஜிஸ்டர், ரசீது கொடுக்கப்பட்ட எண்ணிக்கையை காவல்துறையிலிருந்து பெறுங்கள்.
மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள்.
மாண்பு பேரவைத் தலைவர் அவர்களே, அதற்காகத்தான் இந்த புகார் கொடுப்பது முறையே மாற்றி அமைக்கப்பட்டிருக்கிறது. ஆன்லைன் மூலமாக புகாரை தாராளமாக தெரிவிக்கலாம். ஆன்லைன் மூலமாக புகார் தெரிவித்த காரணத்தினால் தான் அதிக புகார் இன்றைக்கு பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. நீங்கள் அந்த கொள்கையுள்ள குறிப்புகளை எடுத்து பாருங்கள். இன்றைக்கு ஆன்லைன் முறையை கொண்டு வந்த காரணத்தினாலே காவல்துறையில் நேரடியாக சென்று புகார் கொடுக்க முடியாதவர்கள் கூட ஆன்லைன் மூலமாக புகார் செய்யலாம். ஆகவே இதை எளிதாக்கப்பட்டுகின்றது என்பதை தங்கள் வாயிலாக மாண்பு எதிர்க்கட்சித் தலைவர் தெரிவித்தார்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ப்ளீஸ் லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்க. மறக்காம எங்க சேனலை சப்ஸ்கிரைபும் பண்ணுங்க.